بسم الله الرحمن الرحيم.
இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to my channel always Deen Tamil. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாடி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு தர்பீத், அதாவது முஅல்லமாவுடைய கிளாஸ் தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் கிளாஸ் இது வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நூறாயின் காயிதா தான் இருக்கு. அதை ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். எப்பவுமே சொல்லி கொடுக்குற மாதிரி அலிஃப் பா தான் சொல்லி ஸ்டார்டிங்ல சொல்லி கொடுக்க போறதில்ல. நம்ம சட்ட திட்டங்களோடு இன்ஷா அல்லாஹ் சொல்லி போகலாம். மஹ்ரஜுகள் எத்தனை பிரியுது, அது எந்தெந்த இடத்துல இருந்து உச்சரிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு நம்ம இன்ஷா அல்லாஹ் தெளிவா பார்க்கலாம். 17 மஹ்ரஜுகள் இருக்கு. 5 இடத்துல இருந்து உச்சரிக்கப்படுது. அது என்னன்னு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஜௌஃபுன், அதாவது தொண்டைக்கும் வாய்க்கும் உள்ள காலியான இடத்துல இருந்து 3 எழுத்து பிறக்குது. நம்ம ஒன் பை ஒன்னா பார்த்துட்டு கடைசியா அது என்ன எழுத்துன்னு பார்க்கலாம். இரண்டாவது ஹலகு, அதாவது தொண்டையோட இடத்துல இருந்து 6 எழுத்து வருது. மூன்றாவது லிசான், நாக்கிலிருந்து 18 எழுத்துக்கள் வருது. நுனி நாக்கு, நடுநாக்கு, கடைசி நாக்குன்னு சொல்லிட்டு பிரித்து 18 எழுத்துக்கள் வருது. நான்காவது ஷஃபதான், உதட்டிலிருந்து 4 எழுத்து வருது. ஹைஷூம், மூக்கு தண்டுல இருந்து 2 எழுத்து வருது. அது என்னென்ன எழுத்துன்னு இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஜவுஃபூன், அதாவது வாய்க்கும் தொண்டைக்கும் உள்ள காலியான இடத்துல இருந்து 3 எழுத்துக்கள் வருது. ஃபர்ஸ்ட் அலிஃபே மத்தா, யாயே மத்தா, வாவே மத்தா, அதாவது மத்தோட எழுத்துக்கள், நீட்டக்கூடிய எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அந்த 3 மத்தோட நிலையில மட்டும்தான் வாயின் உள் காலியான இடத்துல இருந்து வருது. அடுத்ததாக ஹெலக்குட எழுத்து 6, அதாவது தொண்டையோட எழுத்துக்கள் 6. இது தொண்டையில 3 இடத்துல இருந்து வருது. தொண்டையின் அடிப்பக்கத்துல இருந்து 2 எழுத்து ஹம்சா ஹ. ஹம்சா அடிப்பக்கத்துல இருந்து நம்ம ட்ரை பண்ணி பார்க்கணும். ஹம்சா ஹ. அடுத்து தொண்டையின் நடுப்பகுதியிலிருந்து 2 எழுத்து ஐன் ஹ. ஐன் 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 ஹ. அடுத்ததாக தொண்டையின் ஆரம்ப பகுதி ஐன் ஹ. இது வல்லினம் எழுத்து கூட. ஐன் ஐன் ஹ ஹ ஐன் ஹ.
அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு பாடம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து நூறாயின் காய்தால இருந்து எழுத்துக்கள் பிறப்பிடங்கள் எந்த இடத்துல இருந்து பிறக்குதுன்னு அப்படின்னு பார்த்தோம். ஃபர்ஸ்ட் ஜவுஃபுன், அதாவது வாய்க்கும் தொண்டைக்கும் இடைப்பட்ட இடத்துல இருந்து 3 எழுத்து வருது. அலிஃப், வாவ், யா. இது வந்து மத்தூட நிலையில வந்து வருது. அடுத்து ஹலக்கு பார்த்தோம். அது வந்து தொண்டையோட எழுத்துக்கள் 6. ஆரம்பத்துல 2, தொண்டையின் ஆரம்பத்துல 2 எழுத்து, நடுவுல 2 எழுத்து, கடைசியில 2 எழுத்து, 6 எழுத்து பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு நூறாயினு காயிதா கிளாஸ் போதும். அடுத்ததாக சூரா மனனம் பார்க்கலாம். பாடத்துக்கு போறதுக்கு முன்னாடி சின்ன இன்ட்ரோ மாதிரி ஹதீஸ் கொடுத்திருக்காங்க, அதை பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் சொல்லியிருக்காங்க, இந்த குர்ஆனை ஓதி மரணம் செஞ்சு வாழ்க்கையில யார் அமைத்துக் கொள்றாங்களோ அவங்களுக்கு வந்து சொர்க்கம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வாழ்க்கையில கொண்டு வரணும். சாதாரணமா இப்ப நிறைய பேர் வந்து ஹிஃப்லு பண்றாங்க, ஹாஃபிஸ் ஆறாங்க, அல்லாஹ் பாதுகாக்கணும், அவங்களாம் அமல் செய்யறதே இல்லை. அல்லாஹ் என்ன குர்ஆனை சொல்லியிருக்கானோ அதை படி அமல் செய்யறது இல்லை. அப்படி அமல் செஞ்சு வாழ்க்கையாவே மாறிட்டாங்க அப்படின்னா அவங்க 10 பேருக்கு வந்து சிபாரிசு செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஹதீஸ்ல சொல்லியிருக்காங்க. அதே போல ஒரு வீட்டுல இருந்த வீடு எப்படி பிரகாசமா இருக்குமோ அதே மாதிரி குர்ஆன் வந்து நம்ம உள்ளத்துல இருந்தா உள்ளமும் பிரகாசமா இருக்கும். அதிகமான சூறாக்களை மரணம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு அதிகமா மரணம் செய்யறோமோ அந்த அளவுக்கு படித்தரங்கள், சொர்க்கத்துடைய படித்தரங்கள் அதிகமாகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்சம் தொழுகைக்கு உண்டான சூறாவாச்சும் மனப்பாடம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம சூறாக்கள் மரணம் செய்யலாம். ஃபர்ஸ்ட் பாடம் 1ல என்ன இருக்கு அப்படின்னா தஊத் தஸ்மியா. தஊத் அப்படின்னா அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இதையே சில பேருக்கு வந்து தஜ்வீதான முறையில வராது. இன்ஷா அல்லாஹ் நம்ம ட்ரை பண்ணலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஆ ஹம்சாவுடைய சவுண்ட் வரணும், ஓ வந்து ஐனுடைய சவுண்ட் வரணும். ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. அஊது ஸால் பில்லாஹி ஹாவுடைய சவுண்ட் வரணும். மினஷ் ஷைத்வா, துவா வலினமா சொல்லணும். மினஷ் ஷைத்வானிர் நிர் நிர்ரஜீம். ரா ஜபர் இருக்கனால வல்லினமா ஓதணும். நிர்ரஜீம். அடுத்து தஸ்மியா. தஸ்மியா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பிஸ்மில்லாஹ் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா மரணத்துல இந்த பாடம் போதும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமா பார்க்கலாம். ஆனா எல்லா சப்ஜெக்டையும் கொஞ்சம் கொஞ்சமா பார்க்கலாம். அடுத்த சப்ஜெக்ட் போகலாம். துவா சுன்னத். துவா சுன்னத் அப்படின்னா துவா என்பது துவா அல்லாஹ்விடம் கேட்பதற்கு தான் துவா. சுன்னத் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில செஞ்சிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. சொல்லி மட்டும் விடல, அது செஞ்சும் காமிச்சிருக்காங்க. இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில கொண்டு வரணும். ஒரு சுன்னத்தை பின்பற்றினாங்க அப்படின்னா, அதாவது இக்கட்டான சூழ்நிலையில ஒரு சுன்னத்தை பின்பற்றுறாங்க அப்படின்னா 100 ஷஹீதோட நன்மை கிடைக்குது. சுபஹானல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நம்மளோட வாழ்க்கையில சுன்னத்தை பின்பற்றக்கூடியதாக இருக்கணும். அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை பின்பற்றுவது ஒவ்வொரு மனிதருக்கும் அவசியமாக கூட இருக்கு. இந்த உலகத்துல பின்பற்றினா நம்மளுக்கு இந்த உலக கண்ணியம் கிடைக்கும், மறு உலகத்துல வெற்றி கூட கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் நபியுடைய வாழ்க்கையை பின்பற்றுவோமா? வாங்க பாடத்துக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் பாடம், சாப்பிடும் முன் ஓதும் துவா. இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, யார் வந்து ஷைத்தானோட இருக்க விரும்பல, அதாவது சாப்பிடும் போதும் தூங்கும் போதும் கழிவிட நுழையும் போதும் எந்த நிலைமையிலுமே ஷைத்தான் அவங்களோட வேணா நீங்க விரும்புறீங்களா, எப்பொழுதுமே எது செய்யும் போது ஆரம்பத்துல பிஸ்மில்லாஹ் அப்படின்னு சொல்லுங்க. அதே போன்று எல்லா இடத்துலயுமே வீட்டு நுழையும் போது, வீட்டை விட்டு வெளியே வரும்போது, சாப்பிடும் போது, இப்படி ஒவ்வொரு ஆரம்பத்திலயுமே பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் சொன்னா அல்லாஹ் அதோடைய பரக்கத்து கொடுப்பான், ஷைத்தானும் நம்மளை விட்டு போயிடுவான். அதான் இங்க சொல்லியிருக்காங்க, சாப்பிடும் முன் ஓதும் துஆ பிஸ்மில்லாஹ் பிஸ்மில்லாஹ், அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பிக்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அதே போன்று சாப்பிடும் முன் துஆ ஓத மறந்து விட்டால், இந்த பிஸ்மில்லாஹ் சொல்ல மறந்துட்டீங்க அப்படின்னா என்ன சொல்லணும் அப்படின்னா, பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வ ஆஹிரஹு, பிஸ்மில்லாஹி அவ்வலஹு அவ்வலஹு வ ஆஹிரஹு. அதாவது ஒரு சின்ன சம்பவத்தோட கொடுத்திருக்காங்க. அது உமையா பின் மஹஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அறிவிக்கிறாங்க.
ஒரு மனிதர் பிஸ்மில்லா சொல்லாம சாப்பிடுறாங்க. கடைசி நேரத்துல ஞாபகம் வந்து பிஸ்மில்லாஹி அவ்வலஹு ஆஹிரஹு இந்த துவா ஓதவுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சிரிச்சு, நீ இவ்வளவு நேரம் வந்து பிஸ்மில்லா சொல்லாதனால ஷைத்தானே இவங்களோட உட்காந்து சாப்பிட்டான், இந்த துவா ஓதவுமே வாந்தி எடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு புன்முறுவலா சிரிக்கிறாங்க. ஆக நம்ம பிஸ்மில்லா சொல்லாட்டி நம்மளோட யாரு உட்காந்து சாப்பிட்றா, ஷைத்தானும் சேர்ந்து சாப்பிட்றான். அதனால நம்ம மறந்தா கூட இந்த துவா ஓதிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அல்ஹம்துலில்லாஹ், வீடியோ லென்த்தா போய்க்கிட்டே இருக்கு. அதனால இன்னைக்கு பாடங்கள் போதும். நம்ம என்ன சப்ஜெக்ட் பார்த்திருக்கோம்? ஃபர்ஸ்ட் நூராயினி காயிதா பார்த்திருக்கோம். அடுத்ததாக சூரா மனனத்துல தாவு தஸ்மியா பார்த்திருக்கோம். துவா சுன்னத் பார்த்திருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், இதை படிச்சு இன்ஷா அல்லாஹ் மனனம் செய்யுங்க. வாட்ஸ்அப் மூலியமா கிளாஸ் படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.